நான் அந்த குழந்தைய பார்த்துருக்கேன். அப்ப எனக்கு ஒரு கால் வருது. இந்த ஃபோன்காரர் வந்து அந்த எஸ்எஸ்என் காலேஜ் வாசல்ல வந்து அடிபட்டு அவர் இல்லைங்கிற மாதிரி சொன்னாங்க. அது போய் பண்ணி அம்மா நீதான் அது மாதிரி. அம்மா அதுல ஒரு வார்த்தை, ஒரு வாட்டி சொன்னாலும் அதே தான், ஓராயிரம் வாட்டி சொன்னாலும் தான் அவனை திருப்பியும் நான் உயிர் பிச்சு தரேன். அப்ப அம்மாட்ட சொல்றோம், அம்மா இவருக்கு இன்னைக்கு அறுபதாவது இது அப்படின்றோம். அன்னைக்கு வெள்ளிக்கிழமை. அப்ப அம்மாட்ட சொன்னோன்னே பத்தரை பன்னெண்டு ராகு காலம், நீ வந்து பன்னெண்டு மணிக்கு மேல போய் கருவறையில போய் ஜூலை மாசம் ஆறாம் தேதி அம்மா இருபத்தி ஒண்ணுல அருள்வாக்கு சொல்றாங்க, நான் வந்து திருமணம் நடத்தி வைக்கிறேன். அதே அதே டேட் இருபத்தி ரெண்டாவது வருஷம் அம்மா அவ டுவெல்த்து முடிச்ச உடனே மார்க் வாங்கினா, அப்ப நாம வந்து கவுன்சிலிங்னா போனோம், அம்மாட்ட போய் ஆசீர்வாதம் வாங்க வாங்க வருமா, அம்மாட்ட போய் ஆசீர்வாதம் வாங்குறோம். அம்மா சொன்னோம், எங்க சிஸ்டரு நானு ஆஹ் என் பொண்ணு மூணு பேர் தான் போய் வாங்குறோம். அப்ப அம்மா சொல்ற வார்த்தை அந்த அதெல்லாம் சொல்றோம், அதெல்லாம் நம்ம வந்து எத்தனை புண்ணியம் பண்ணா அம்மாட்ட இப்படி ஒரு வார்த்தை வாங்கும்போது தெரியும். எங்க பேரு, நீ அங்கேயும் இங்கேயும் போய் அலையாத, நீ போய் இங்க போய் காலேஜ் சுத்தி பார்த்துட்டு போய் கவுன்சிலிங்ல போய் நம்ம காலேஜ் எடுத்துட்டு வா அப்படின்னாங்க. நாங்க காலே கவுன்சிலிங்க்கு போன போது கூட மூணு ஆப்ஷனும் நம்ம மருவத்தூர்ல தான் போட்டோம். மூணு ஆப்ஷனா. ஆனா நமக்கு வந்து உண்மையுமே சொல்ல போனா நான் வந்து எதுக்குமா நீ என்கிட்டேருந்து அவ என்ன நம்ம விட்ட பிரிஞ்சு போனது இல்லையா, எதுக்குமா நீ இப்படி பண்ண, எதுக்குமா இப்படி தினம் உட்காந்து அழுவேன். ஆனா அம்மா செஞ்சது எது எது எதுவுமே வந்து காரியம் இல்லாத காரணம் இல்லைங்கிறது கிடையாது. இன்னொன்னு அம்மாவுக்கு மட்டும்தான் நம்மளை பத்தி தெரியும். நம்ம எப்போ வந்து அம்மாவே அம்மாதான் அப்படின்னு நினைக்கிற போது அம்மா கண்டிப்பா நம்மளை மொத்தமா அவ அவளுடைய கஸ்டடியில எடுத்துன்னு நம்மளை வந்து கண்டிப்பா அவ வந்து காப்பாத்துவா. அந்த பொண்ணுக்கு அங்கேயே படிக்க வச்சு அவளுக்கு என்ன என்ன கோளாறு இருந்ததா என்ன இருந்தது தெரியாது, அம்மாவுக்கு தான் தெரியும், நமக்கு என்ன தெரியும், ஒண்ணும் தெரியாது. ஆனா அந்த அந்த மாதிரி ஒரு கெடுதல் வரக்கூடாதுங்கிறக்கா தன்னுடைய காலேஜ்லயே சேர்த்தி அவளை வந்து எவ்வளோ ட்ரிப்பு அவளுக்கு பா பார்வை படணுமோ அவ்வளோ ட்ரிப்பு. அவ சைக்கிள்ல வருவா, அம்மா தோட்டத்துக்கு கார்ல போகும்போது பாத்தீங்கன்னா நெருங்கி இப்பதான் போறியா, ஜாக்கிரதையா போ அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல எங்க அம்மாவை வந்து அவளுக்கு துணைக்காக நான் ஒரு வீடு அமர்த்தி, அங்க நம்ம ரோஸ் பில்டிங் இருக்கு பாத்தீங்களா, அங்க வீடு அமர்த்தி அவ அங்கெல்லாம் இருப்பா. அப்ப இவங்க ரெண்டு பேருமா சோத்து பாக்கத்து பக்கத்துக்குலாம் ஏதாவது பண்ணா சோத்து பாக்கத்து பக்கத்தெல்லாம் பாட்டி நீமா எங்க போறீங்க, அம்மா எங்க இருக்காங்க பாருங்க, அம்மா என்ன நம்ம பின்னாடியா வந்துட்டு இருக்காங்க. ஆனா இவங்க சோத்து பாக்கம் போகிறது எங்க போனாலும் சோத்து பாக்கம் பக்கம்லாம் போகாத, அதெல்லாம் சரியா இல்லை, நீ அங்கெல்லாம் போக கூடாது, ஆஹ் நீ தனியாலாம் போக கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இது மாதிரி அவளை வந்து அப்படி கண்ணும் கருத்துமா அப்படியே அப்படி பார்த்து அந்த நாலு வருஷத்தை முடிச்சுட்டு முடிச்சோடனே நான் அம்மாட்ட போய் கேட்கறேங்க, அம்மா அந்த பையன் வீட்டுல மாப்பிள்ளை வீட்டுல கேட்டாங்களேம்மா அப்படின்னு கேட்டோன்னா அம்மா ஒரு வார்த்தையுமே சொல்லலை. நீ மண்டபம் காலி இருக்கா பாத்துட்டு வா, எந்த மண்டபம் காலின்னு பாத்துட்டு வா அப்படின்னாங்க. அப்ப நான் போய் அம்மாவுடைய திருமதி அம்மா மண்டபம், அம்மா மண்டபம் ரெண்டு பாக்குறேன். இருபதாம் தேதி அம்மா மண்டபம், ஏன்னா அது பெரிய மண்டபம். இருபதாம் தேதி அம்மா மண்டபம் காலி இருக்கு, இருபத்தி ரெண்டு திருமதி அம்மா மண்டபம் கீழே காலி இருக்கு. இப்ப நான் அம்மாட்ட வந்து மறுபடியும் அடுத்த நாள் பாத பூஜை பண்ணி அம்மாட்ட கேட்கிறேன், என்ன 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 சொன்னாங்க அப்படின்னா, அம்மா இருபதாம் தேதி அம்மா மண்டபம் காலி இருக்குமா, இருபத்தி ரெண்டு இது இருக்கு, அது பெரிய மண்டபம், நம்மளுக்கு வந்து இது பண்ண முடியாது, நீ இருபத்தி ரெண்டாம் தேதியே வச்சுக்கோ அப்படின்னாங்க. அம்மா நீங்க தாம்மா பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லி அவளும் கேட்டா நானும் கேட்டேன். எல்லாம் நான் வந்து பண்ணி வைக்கிறேன், எல்லாம் எல்லாம் நான் பண்ணி வைக்கிறேன், நீ ஏற்பாடு பண்ணாங்க. இருபத்தி ரெண்டு அவ்வளவுதான். அம்மா சொன்னதுதான், அம்மா வாயிலிருந்து வந்ததுதான் நம்மளுக்கு நிச்சயதார்த்தம். அம்மா வாயில நிச்சயதார்த்தம் பண்ணியாச்சு, அவ்வளவுதான். அம்மா இருபத்தி ரெண்டாம் தேதி சொன்னாங்க. உடனே மண்டபம் பார்த்து புக் பண்ணி அது எப்படி நடந்துங்கல ரெண்டாயிரத்தி பத்துல அவ இது ப படிப்பு முடிச்சா அவளுக்கு இருபத்தி ரெண்டாம் தேதி இருபத்தி ரெண்டு பத்து அவளுக்கு மேரேஜ் நடந்தது. அம்மா கையால அவ என்ன எத்தனை எட்டு வயது எட்டாவது படிக்கிறப்போ கேட்டதுக்கு அம்மா அவளுக்கு வந்து இது பண்ணி கொடுத்தாங்க, கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. அப்போ அதான் சொன்னேன், மனுஷனுக்கு எவ்வளவு வந்தாலும் வந்து இந்த ஆசைகளுக்கு வந்து ஒரு அளவு இல்லைன்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி நான் அம்மாட்ட இத்தனையும் பண்ணியிருக்கா. அப்போ நான் என்ன கேட்டேன், ஏமா உனக்கு இவங்களுக்கெல்லாம் முன்னாடி வந்தவன் நான் தானே வந்தேன், அப்போ நீ வந்து எனக்கு என்னம்மா இது பண்ணி கொடுத்துருக்க, பையனுக்கு பூணல் போட்டு வச்சுட்ட, அவனுக்கு உன்னோட கையால அவனை அரவணைச்சு பண்ணி கொடுத்துட்ட, பொண்ணுக்கு நீ ஏன் வந்து தாலி எடுத்து கொடுத்து உன்னோட இதுல பண்ணி நீ ஏன் கல்யாணமும் பண்ணி கொடுத்துட்ட, இப்ப எனக்கு என்னம்மா இது பண்ண அப்படின்னு கேட்டு நான் கேட்டேன். எனக்கும் நீ இந்த மாதிரி ஆஹ் என்னோட நானும் பிறந்த பிறப்புக்கு ஏதாவது ஒண்ணு இது பண்ணனா அதை வச்சுனே இந்த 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 ஒரு ஜென்மத்தை ஓட்டிடலாமே அப்படிங்கிறத அம்மாட்ட கேட்டேன். அப்போதான் ரெண்டாயிரத்தி பதினாலுல இவர் ஜாப் வந்து வேலை முடிஞ்சு ரிட்டையர் ஆயிட்டாரு. ரெண்டாயிரத்தி பதினாலுல ரிட்டையர் ஆயிட்டு அக்டோபர் மாசத்தோட ரிட்டையர் ஆறாரு. அப்ப நாங்க சென்னையில வந்து பையன் பொண்ணு எல்லாரும் வேலைக்கு வந்துட்டாங்க. நான் வந்துட்டு இவர் ரிட்டையர் ஆயிட்டு ஆஹ் டிசம்பர் மாசம் எல்லாம் அங்க இந்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் அதெல்லாம் முடிச்சுட்டு வர்றாரு. அப்ப டிசம்பர் மாசம் பதினெட்டாம் தேதி பத்தொன்பதாம் தேதி காத்தால இவர் போய் என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, பையனோட ஷூவை ஏதோ தைக்கிறேன்னு சொல்லி போறாரு. அப்ப அதுக்குள்ளேயும் கல்யாணம் கல்யாணம் என் பொண்ணு கல்யாணம் முடிஞ்சு பேத்தியெல்லாம் இருக்கு. பேத்தியை வச்சு நான் அந்த நம்மளுடைய ஆஸ் யூஷுவல் நம்ம கடமைகள்லாம் நான் பண்ணிட்டு இருக்கேன். இவர் வந்து நான் போய் ஷூவை தைச்சிட்டு வரேன்னு சொல்லி வெளியில போறாரு. எப்பவுமே இன்னைக்குன்னு இல்லை என்னைக்குன்னு இல்லை, எனக்கு அம்மாவுக்கு தெரிஞ்சதுலேருந்து எங்க வெளியில போனாலும் அம்மா வெளியில போக போறோம், நல்லபடியா கூட்டின்னு போயிட்டு நல்லபடியா கொண்டு வீட்டை கொண்டு சேர்த்துமா அப்படிங்கிற ஒரு வார்த்தை அம்மாட்ட சொல்லிதான் அனுப்பேன். குழந்தைகள் சொன்னாலும் சரி, இல்ல நாங்க யாராவது போனாலும் சரி, இப்பவும் இன்னும் டில் டேட் வரைக்கும் குழந்தை பண்ணா அம்மாட்ட சொல்லிட்டு போயிட்டு வா, அம்மாட்ட சொல்லிட்டு போயிட்டு வா, அம்மாட்ட சொல்லிட்டியா அப்படிங்கிற வார்த்தை தான் இருக்கும். அதனால அது சொன்னதுனால என்னன்னா, இவர்கிட்ட அன்னைக்கு அந்த குழந்தையோட நான் ஏதோ பாடுபட்டு இருந்தேன். அதுல நான் அம்மாட்ட சொல்ல மறந்துட்டேன் இவர் வெளியில போனதை. இவர் போய் ஷூவை தைச்சின்னு வரேன்னு சொல்லி போனவர் போய் தைச்சின்னு ஒரு பத்தரை மணிக்கு போயிட்டு வரும்போது மணி பதினோரு மணி இருக்கும். பதினோரு மணிக்கு இவருடைய செல்லில் இருந்து எனக்கு, நான் வீட்டுல இருக்கேன், நான் அந்த குழந்தைய பார்த்துருக்கேன். அப்ப எனக்கு ஒரு கால் வருது. கால் வந்தோன்னா இந்த மாதிரி இந்த ஃபோன்காரர் வந்து இந்த எஸ்எஸ்என் காலேஜ் வாசல்ல வந்து அடிபட்டு அவர் இல்லைங்கிற மாதிரி சொன்னாங்க. இன்னும் ஒன் not eight வந்துருச்சு, வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, எடுக்க மாட்டேன், பாடி எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க. ஆனா அப்ப நான் பட்டது உண்மையுமே சொல்றேன், அவ்வளவு ஒரு வேதனை அம்மாட்ட. அப்பதான் எனக்கு மண்டையில வந்து, அம்மா உன்கிட்ட சொல்லா முட்டேனா, உன்கிட்ட சொல்லா முட்டேனா அப்படின்னு கதறேன். அப்போ அம்மா இப்படி ஆயிடுத்தேம்மா இப்படி ஆயிடுத்தேம்மான்னு எனக்கு வண்டி ஓட்ட தெரியாது, இவன் சைக்கிள் கூட ஓட்ட தெரியாது, எதுவுமே தெரியாது. இந்த குழந்தையை தூக்கிண்டு வாசல்ல ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வாசல்ல இருக்கு நாங்க இருக்கிற குவார்டர்ஸ்ல இருந்து. இந்த குழந்தையை இடுப்புல தூக்கின்னு அப்படியே ஓடுறேன், அப்படியே பத வச்சுன்னு அம்மா அம்மான்னு கத்திமா. அப்போ ஒரு அங்க ஒர்க் பண்ற இன்னொரு ஒரு டாக்டர் ஒரு ஒருத்தர் இருக்காரு, அவர் வந்து என்னாச்சு அப்படிங்கிறாங்க. அவருக்கு அவர் வந்து மராத்தி, அதனால எனக்கு ஆஹ் தமிழ் தான் தெரியும், ஏதோ இங்கிலீஷ்ல அரைகுறையா பேசுவேன் அவ்வளவுதான். நான் எனக்கு தெரிஞ்ச இங்கிலீஷ்ல அவர் அடிபட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி வாசல்ல அடிபட்டுட்டாரு, ஆனா அவர் இல்லைங்கிற மாதிரி எனக்கு ஃபோன் பண்றாரு சார் அப்படின்னு சொல்லி சொல்றேன். நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்கன்னு அவரோட பாதி தூரம் போனோன்னா அவரோட கார்ல ஏத்தின்னு போய் எனக்கு வாசல் விட்டு, அதுக்குள்ளேயும் அதே காலேஜில் வேலை வேலை பண்றதுனால எங்க மருமகனுக்கு நியூஸ் கிடைச்சி அவர் போறாரு. எனக்கு நியூஸ் கிடைக்கிற போது எப்படி கேட்டேன்னா, அவர் பதினோரு மணிக்கு அடிபட்டாருன்னு எனக்கு வந்திருக்கு. நான் இந்த அம்மாட்ட கதறேன் பாத்தீங்களா, அப்ப மணி என்னன்னா பதினொன்னு முப்பத்தி எட்டு. அப்ப நான் அம்மாட்ட இங்க கதற நேரத்துல எனக்கு அது அதெல்லாம் வந்து எங்களுக்கு முதல்ல தெரியாது, ஒரிஜினலா இந்த மாதிரி நடந்திருக்குங்கிறது தெரியாது. பதினொன்னு முப்பத்தெட்டு தான் எனக்கு தெரியும். எட்டு நிமிஷம் கழிச்சா அவங்க ஏன்னா அந்த கா அந்த போன் எடுத்து அதுல வந்த கால்கள்லாம் என்னன்னு பார்த்து யார் யாருக்கெல்லாமோ அடிச்சு அவங்கெல்லாம் வந்து இல்ல எங்களுக்கு தெரியாது அவர் எங்க இருக்காருன்னு தெரியாது அப்படிங்கிறனாலும் சரி, கடைசியில என் பேரு இருக்கிறதுனால எனக்கு அடிச்சோன்னா கரெக்டா என்னுடைய கால் கடிச்சு நான் அட்டன் பண்ணியிருக்கேன். அந்த பதினொன்னு முப்பத்தெட்டுக்கு தான் எனக்கு தெரியும். அப்புறம் அவரை வந்து அந்த போயிட்டாருன்னு சொன்னீங்களா, ஆனா எங்க மருமக போய் அந்த அவரை தூக்கி அந்த ஒரு ஒருத்தர் வந்து புதுசா கார் வாங்கியிருக்காரு ஒரிஜினலி அந்த ஒரு காலேஜ்ல. ஆனா அவர் நம்மளா இருந்தா செய்வோமான்னு எனக்கு தெரியாது. அந்த கா அந்த அந்த கார்ல வந்து இவர் அந்த ரத்தம் ரத்தம் கொட்ட கொட்ட காதுல இருந்தாலும் அப்படியே பைப்புல ஒரு மாதிரி மூக்குல காதுல ரத்தமா கொட்டுறது, எந்த அசைவும் இல்லை. அப்படியே தூக்கி போட்டு செட்டிநாடு ஹாஸ்பிட்டல் தான் கொண்டு போய் நாங்க அட்மிட் பண்றோம். அட்மிட் பண்ணோம்னா அவங்க எல்லாம் நான் நானும் பின்னாடி என்னையும் இன்னொரு கார்ல ஒரு ப்ரொஃபஸர் கொண்டு போய் எல்லாம் அங்க போய் என் குழந்தைகளுக்கெல்லாம் அதுக்கப்புறம் அவங்களுக்கெல்லாம் இன்ஃபார்ம் பண்ணி நான் இந்த மாதிரி அப்பா இதாயிட்டாரு, ஆஹ் அடிபட்டிருக்கு, செட்டிநாடுல அட்மிட் பண்றதுக்காக கொண்டு போயிருக்கோம். அங்க போனா அவங்க வந்து இன்னும் எழுபத்தி ரெண்டு மணி நேரம் கழிச்சு தான் எதுவுமே சொல்ல முடியும், ஏன்னா இப்ப அசைவே எதுவுமே இல்லை அப்படிங்கிறாங்க. நான் கதறேன். ஆனா நான் சொன்னேன் பாத்தீங்களா, அந்த எனக்கு வந்து அந்த தாலிய அம்மா அந்த நான் சொன்னேன்ல திருமங்கல்யத்தை இது பண்ணி கொடுத்தாங்க, சரியா போச்சுன்னு சொன்னாங்க பாருங்க. அப்ப அம்மா ஒரு தாட்டி நான் ஒரு அம்மாவுக்கு பாத பூஜை பண்ணிட்டு நம்ம அப்ப இப்பெல்லாம் நம்ம ஃப்ரீயா இருந்த அம்மா கொஞ்சம் நம்மள்ட்ட நல்லா இதா இருந்தாங்க இல்லையா, நம்ம ஃப்ரீயா அம்மா பார்க்க பாக்குற மாதிரி இருந்தது. அதனால நமஸ்காரம் பண்ணும்போது அம்மா அப்ப ஒரு வார்த்தை சொன்னாங்க, என்ன தீர்க்க சுமங்கலி பவான்னு சொன்னாங்க. அப்ப நான் எங்க சிஸ்டர் கூட என்ன அதாவது தப்பா நினைக்கக்கூடாது, என்ன அம்மா வந்து இப்படி தீர்க்க சுமங்கலி பவன் நம்ம நம்மளாம் வா-, வாழ்த்துவோம் இல்லை, அதே மாதிரியே வாழ்த்துறேன். அதான் ஏதோ இருந்திருக்குடி உனக்கு, அதை தான் அம்மா வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ நான் அம்மாட்ட அந்த கதறினேன்னு சொன்ன அப்ப சொல்றேன், அம்மா நீ சொன்ன வார்த்தையில பொய்யாயிடுமாம்மா, நீ சொன்ன வார்த்தை பொய்யாயிடுமா, அது எப்படிமா பொய்யாகும், அவர் போயிட்டாருன்னு சொல்றாரும்மா, போயிட்டான் அந்த வார்த்தை பொய்யாகுமாமான்னு கலரு இது பண்ற. அப்ப எழுபத்தி ரெண்டு மணி நேரம் கழித்து அவருக்கு வந்து அந்த அடிபட்டதுல அவங்க சொல்றாங்க பிரெயின் ஃபுல்லா அடிபட்டிருக்கு, அதனால ஆப்ரேஷன் பண்ணணும், மூக்கு வழியா விட்டு ஆப்ரேஷன் பண்ணணும், இதை எதுவுமே வந்து இது ப-, பண்ண முடியாது, எழுபத்தி ரெண்டு மணி நேரம் ஆகணும், அவருக்கு இன்னும் நினப்பு வரல அப்படிங்கிறாங்க. ஆனா என்னைக்கு பத்தொன்பதாம் டிசம்பர் பத்தொன்பது அடிபட்டதுல இருந்து எங்க சிஸ்டர் சொன்னாலும் அவங்களும் என்னுடைய பொண்ணும் டெய்லி காலையில ஆஹ் இது கேபு குடிச்சுக்க வேண்டியது, அம்மாட்ட போக வேண்டியது, அம்மாட்ட போய் பாத பூஜை பண்ண வேண்டியது, பாத பூஜை பண்ணி அம்மா நீதான் அது மாதிரி. அம்மா அதுல ஒரு வார்த்தை, ஒரு வாட்டி சொன்னாலும் அதே தான், ஓராயிரம் வாட்டி சொன்னாலும் தான் அவனை திருப்பியும் நான் உயிர் பிச்சு தரேன், அவனை வித்வான் ஆக்கி தரேன் அப்படின்னு சொன்னாங்க அம்மா. ஏன்னா அவர் மிருதங்க வித்வான் தானே, நீங்கெல்லாம் கூட பல பேர் பார்த்திருக்கலாம், அவர் ஆலயத்துல வாசிச்சிருக்கலாம் கூட பார்த்திருக்கலாம். அந்த மிருதங்க வித்வான் ஆக்கி தரேன்னு அம்மா சொன்னாங்க. ஆனா நம்ம வந்து விடாம, நம்ம மனுஷங்க தானே, அதனால அம்மா போய் தினம் ஒரு நாள் கூட விடாம டெய்லி காத்தால அவங்க ரெண்டு பேரும் போய் அம்மாட்ட போய் பாத பூஜை பண்ண வேண்டியது. அப்போ ஜனவரி வந்து எட்டாம் தேதி ஆப்ரேஷன் ஆகுது. எட்டாம் தேதி ஆப்ரேஷன் ஆகி அவருக்கு ஆனா நினைப்பெல்லாம் வந்து அந்த நம்மளுடைய இப்போ பிரசன்ட் நினைவில்லை, பழைய நினைவெல்லாம் இருந்து, ஆனா அது கொஞ்ச நாள் கழிச்சு அப்படி கொஞ்சம் கொஞ்சமா வரும். நாங்க அந்த இதுலதான் பாருங்க அதே வருஷம், ஏன்னா அவருக்கு ஆஹ் அவருக்கு நம்ம ஆபீஸ்ல கொடுத்த டேட்டா பொறுத்து நம்மளோட ஒரிஜினல் டேட்டா பொறுத்து வேற. அவருக்கு வந்து செவன்டீன் டென் ஃபிஃப்டி ஃபோர்னு டேட்டில் ஆஃபீஸ் இருக்கும். ஜனவரி ஒன்று முப்பதாம் தேதி ஃபிஃப்டி ஃபைவ் தான் அவரோட ஒரிஜினல் டேட்டா பொறுத்து. இப்போ அந்த நட்சத்திரப்படி வந்து ஜனவரி இருபத்தாறாம் தேதி அவருக்கு அறுபது வயசு முடியுது. ஆனா மூணு மாசம் முன்னாடியே நம்ம ரிட்டையர் ஆகி வந்துட்டாரு. அந்த சமயம் பார்த்தீங்கன்னா எட்டாம் தேதி ஆப்ரேஷன் ஆகுது. ஆப்ரேஷன் ஆகி ஒரு வாரம் ஹாஸ்பிட்டல்ல இருக்கணும். அந்த அதே தான் அப்போ அந்த அந்த ஆப்ரேஷன் அன்னைக்கு நம்ம வந்து உண்மையுமே நம்ம நம்மளுக்கு கருவறையிலலாம் அப்படி போய் நம்மளுக்கு பழக்கம்லாம் யாரையும் கிடையாது. ஆனா அன்னைக்கு பாத்தீங்கன்னா எங்களுக்கு எங்க ரூமுக்கு அடுத்த ரூம்ல ஒருத்தர் வந்து நம்ம இயக்கத்துக்காரங்க தான் வந்து ஒருத்தர் இதே மாதிரி மண்டையில அடிபட்டு படுத்திருந்தாங்க. அப்போ வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சோமசுந்தரம் சக்தி இருக்காங்க இல்லையா, புலவர் சோமசுந்தர சக்தி. அவர் வந்து ஆக்சுவலி அந்த பக்கத்து வார்டை பார்க்க வந்தவர் கருவறையிலிருந்து கொண்டு வந்த தீர்த்தம், கருவறையிலிருந்து கொண்டு வந்த ஆஹ் இந்த வேப்பலை இதெல்லாம் கொண்டுட்டு அவர் சொல்றாரு, சக்தி அவ அவங்க பக்கத்து ரூமுக்கு போகாம நம்ம ரூமுக்கு வந்துட்டாரு. வந்துட்டு ஆஹ் எட்டி பார்த்தோன்னா எனக்கு செவ்வாடையை பார்த்தோன்னா அப்படியே ஒரு ஆச்சரியம், ஆஹ் என்னடா இது நம்ம இன்னைக்குதான் ஆப்ரேஷன் இப்படி வந்திருக்காங்களேன்னு. ஆமா சக்தி பாருங்க நம்ம பக்கத்துல இது பண்ணா, ஆனா அம்மா உங்களுக்கு தான் அனுப்பிச்சிருக்காங்க, உங்களை தான் பார்க்க சொல்லிருக்காங்கன்னு சொல்லி இவருக்கு தீர்த்தம் கொடுத்து அப்புறம் வேப்பலையெல்லாம் கொடுத்து எல்லாம் பண்றாங்க. எல்லாம் பண்ணோன்னே இவருக்கு அந்த அந்த ஆப்ரேஷனுக்கு ஒரு ரெண்டு நாள் முன்னாடி என்ன நினைவு இருந்ததோ வேற எல்லாம் நினைவில்லை. ஆனா இவர் என்ன சொன்னாருன்னா, ஜெயம் அங்க பாரு அம்மா வந்திருக்காங்க பாரு, அம்மா வந்திருக்காங்க பாரு, நமஸ்காரம் பண்ணிக்கோ நீ.
ஆக்சுவலி இவருக்கு அந்த எதுவுமே நினைப்பே இல்லை, நான் ஒய்ஃபுங்கிறதே நினைப்பில்லை, என்னோட பொண்ணை மட்டும்தான் அவருக்கு ஞாபகம் இருக்கே தவிர ரெண்டாயிரத்தி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி ஒண்ணு தொள்ளாயிரம் இப்படியெல்லாம் போயிட்டாரு. நான் அப்ப அப்படி இருக்கேன், நான் அந்த ஆஃபீஸ் போறேன் அப்படிங்கிற நினைவு இருந்தார். நான் அது மாதிரி அம்மா வந்திருக்காங்க, நமஸ்காரம் பண்ணிக்கோ நமஸ்காரம் பண்ணிக்கோன்னு என்ன எங்க என்ன இது பாரு இங்க நிக்கிறாளே தெரியலையா, அது மாதிரி நிக்கிறா பாரு நிக்கிறா பாரு. அப்புறம் சரி அவர் நமஸ்காரம் பண்ணாரு, நானும் பண்ணினேன். அன்னைக்கு அந்த ஆஸ்பத்திரியில எட்டாம் தேதிக்கு முதல் நாளைக்கு அன்னைக்கு பண்ண இந்த சோமசுந்தர சக்தி வந்து இதெல்லாம் கொடுத்தோன்னா ஆப்ரேஷனுக்கு ஆஹ் எல்லாம் போய் ஆப்ரேஷன்லாம் சக்சஸ் ஆகி வந்தாச்சு. ஒரு வாரம் கழிச்சு டாக்டர்கிட்ட நான் கேட்குறேன், ஒரு ஒரு பதினெட்டு தேதி இருக்கு, எட்டாம் தேதி ஆப்ரேஷன், பதினெட்டு தேதியில் டாக்டர்கிட்ட கேட்குறேன், சார் நான் வந்து எங்களுக்கு ஆக்சுவலாக அறுபதாவது வயசு இவருக்கு ஆறுது, ஜனவரி இருபத்தி ஆறு அவரோட நட்சத்திரம் வருது, இருபதா ஆறு அந்த மாதிரி எங்களுக்கு அறுபதாவது வயசாகுது, நாங்கள் கோயிலுக்கு வந்து இவரை கூட்டின்னு போகலாமா, இவரை கூட்டின்னு போகிற மாதிரி இருக்காரா அப்படின்னு கேட்குறோம். அவரை வந்து நீங்க ஆசை ஆட ஆசை ஆடக்கூடாது, அசையக்கூடாது, ஏன்னா ஆப்ரேஷன் பண்ணிக்க அந்த மாதிரி இருக்கிறத வந்து நீங்க எவ்வளோ ப்ரொடெக்ஷனா கூட்டின்னு போகணுமோ கூட்டின்னு போயிட்டு எங்கேயும் அலைய விடாதீங்க. நானா நாங்க ஜனவரி இருபத்தாறாம் தேதி அம்மாட்ட வந்து அன்னைக்கு ஆக்சுவலி அந்த ஒரு வாரம் வந்து அம்மா கோயிலுக்கே வரல, அது நம்ம இருமுடி சமயம் வேறையா, அம்மா வரல. ஆனா வந்து பார்த்தா எல்லாரும் அம்மா ஏற்கனவே வரல, இன்னைக்காவது வருவாங்களா தெரியாது, இன்னைக்காவது வருவாங்களான்னு. எனக்கு ஒரு பக்கம் என்னன்னா, நம்ம இவர் பொழைப்பாரா மாட்டாரான்னு சொல்லி பொழைச்சிருக்காரு, நமக்கு இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு ஒரு அறுபதாம் கல்யாணம்னு ஒண்ணு வந்துருது, இது அம்மாவை பார்த்தாவது அட்லீஸ்ட் அவளுக்கு இது பண்ணிக்கணுமே சொல்லிட்டு நம்ம இது பண்றோம். அம்மா கரெக்டா வந்தாங்க அன்னி அன்னைக்குன்னு வந்தாங்க. வந்துட்டு நாங்க போய் பாத பூஜை பண்ணோம். அப்ப அம்மாட்ட சொல்றோம், அம்மா இவருக்கு இன்னைக்கு அறுபதாவது இது அப்படின்றோம். அன்னைக்கு வெள்ளிக்கிழமை. அப்ப அம்மாட்ட சொன்னோன்னே பத்தரை பன்னெண்டு ராகு காலம், நீ வந்து பன்னெண்டு மணிக்கு மேல போய் கருவறையில போய் கருவறையில இருமுடிய ஒரு பக்கம் போறது, நமக்கு அந்த கருவறை இருக்கு இல்லையா, அம்மாவோட லெஃப்ட் சைடு, அம்மாவோட கை இருக்கு இல்லையா, லெஃப்ட் சைட்ல நமக்கு நின்று எல்லா அந்த அறுபதாம் கல்யாணத்துக்கானது எல்லாம் நாங்க திருமங்கல்யம் எல்லாம் வாங்கிட்டு போயிருந்தோம். ஏன்னா முதல் நாள் இருபத்தஞ்சு வீட்லயே வச்சு ஒரு வேள்வி எல்லாம் பண்ணி ஆஹ் இருபத்தாறாம் தேதி இந்த மாதிரி அறுபதாம் கல்யாணம். சரி அம்மாட்ட போய் அம்மாவை பார்த்துட்டு அவ முன்னாடியாவது பண்ணுவோம்னா அங்க பண்ணோம். கரெக்டா பன்னெண்டு மணி முடிஞ்சுது. அம்மா அதை வந்து நாங்க அந்த தாலியெல்லாம் கட்டுறதுக்கு ரெடியா இருந்து ஆஹ் இது பண்றோம். அம்மா அருக்கு நம்ம பாத பூஜை இடத்துல இருந்து வந்து அப்படியே நமக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டு அன்னைக்கு போனாங்க. அதாவது நான் கேட்டேன் இல்லையா உங்களுக்கு, நான் சொன்னேன்ல, என் பையனுக்கு பண்ணிட்ட, பொண்ணுக்கு பண்ணிட்ட, எனக்கு ஒண்ணும் பண்ணலைன்னு கேட்டேன்ல, அந்த அறுபதாம் கல்யாணத்தை அம்மா முன்னாடி அம்மாவோட ஆலயத்துல வச்சு எனக்கு பண்ணி கொடுத்தா. அது மாதிரி நமக்கு என்னத்தை கேட்டாலும் நியாயமானது நம்ம கேட்டோம்னா அம்மா பண்ணி தருவா. அது நியாயமானதா இல்லையாங்கிறத நமக்கு உணர்த்த வேண்டியதும் அம்மாவோட கடமை தான். அதுக்காங்க அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நம்ம இந்த வீடு கட்டுறோம். கட்டும் போது அம்மாட்ட கேட்கும் போது அம்மா என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, திஷ்டி பட கூடாதுல்ல, அதனால நாலு சூலம் கட்டு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது எங்க பொண்ணு பொண்ணோட வீடு, அதனால பொண்ணு வந்து நாங்க எல்லாரும் எல்லாம் சேர்ந்து ஒன்னா தான் இருக்கோம், அதனால எல்லாருமா தான் இது பண்ணுவோம், நாலு சூலம் கட்டு அப்படின்னாங்க. அப்புறம் எப்படியோ இது பண்ணி நாலு சூலம் கட்டி இன்னைக்கு இருபத்தஞ்சுன்னா இன்னைக்கு அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு பாருங்க. அது நல்லா இருக்கும், ஒன்றும் குறையில்லை, அம்மாவுடைய அருள்ல எல்லாம் நல்லா இருக்கும். இதுக்கு அந்த இருபதுல நம்ம வந்து இந்த வீடு கிரகப்பிரவேசம் பண்றோம். அதுல இருபதுல தான் லாக்டவுன் போட்டா இல்லையா, அது முடிஞ்சு இருபத்தி ஒண்ணுல தானே லாக்டவுன்லாம் ஓப்பன் பண்ணி எல்லாம் பண்ணோம்னா பையனுக்கு வந்து கல்யாணத்துக்கு பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா. கல்யாணத்துக்கு க பையன் இதாயிட்டா அவனுக்கு கல்யாணத்துக்கு பார்த்த உடனே அம்மாட்ட போய் கேட்குறோம், ஆஹ் அம்மா அந்த மாதிரி பையனுக்கு கல்யாணத்துக்கு அம்மா தாம்மா பொண்ணு அமைச்சு கொடுக்கணும், நிறைய பொண்ணெல்லாம் பார்க்குறோம், ஒன்றும் இது பண்ண அப்படி கேட்டோன்னா அம்மா வந்து கேட்குறாங்க, இந்த போன வாட்டி எவ்வளோ கட்டினேன் அப்படின்னு கேட்டாங்க. நம்ம வந்து அந்த கொரோனா டைமா போச்சு இல்லை, அப்போ நம்ம எல்லாருமே அம்மாட்ட கேட்கல, அதனால நம்ம ஒன்னே ஒன்று தானே கட்டினோம், எதிரா சாக்குன்னு வைப்போம் இல்லை, அது மாதிரி ஒன்னே ஒன்று கட்டி விட்டோம். ஒன்னே ஒன்று ஒரே ஒரு சோளம் கட்டி வச்சுருந்தோம். அப்போ நான் அம்மாட்ட சொன்னேன் ஒன்று அப்படின்னு. அது இல்லை, அது வந்து கொரோனா, அதுக்கு முன்னாடி என்ன கட்டினேன் அப்படின்னு கேட்டாங்க. அம்மா அது வந்து நாலு கட்டணும், அப்போ இப்போ அஞ்சு கட்டு அப்படின்ட்டாங்க. அப்புறம் அந்த சமயம் பார்த்தீங்கன்னா அஞ்சு சூலம் கட்டணும். ஆனா கட்டி இருபத்தி ஒண்ணு ஏப்ரலா கட்டி முடிச்ச உடனே அப்போ அந்த இதெல்லாம் முடிஞ்சுது. அம்மாட்ட முடிஞ்ச அந்த சூலமெல்லாம் கட்டி முடிச்சாச்சு. அப்போ அந்த அந்த வருஷம் இருபத்தி ஓராவது வருஷம் ஜூலை மாசம் ஆஹ் ஆறாம் தேதி எங்களுக்கு அருள்வாக்கு கிடைச்சிது. இருபத்தி ஒண்ணு ஜூலை மாசம் எங்களுக்கு ஆறாம் தேதி அருள்வாக்கு கிடைச்சிது. அருள்வாக்கு கிடைச்சோன்னே அம்மா இந்த கல்யாணத்துக்காக நாங்கள் கேட்டோம்ல, அப்போ அம்மா வந்து எங்களுக்கு ஒரு பரிகாரம் சொன்னாங்க. அப்புறம் அதை இன்னைக்கும் அதை வீட்டுல கொண்டு போய் வச்சு பூஜை பண்ணுனாங்க. நாங்க அம்மா வச்சு இன்னைக்கும் பூஜை பண்ணிட்டு இருக்கோம் பூஜை பண்ணிட்டு இருக்கோம். அவனுக்கு கரெக்டா அம்மா என்னைக்கு சொன்னேன், ஜூலை மாசம் ஆறாம் தேதி அம்மா இருபத்தி ஒண்ணுல அருள்வாக்கு சொல்றாங்க. நான் வந்து திருமணம் நடத்தி வைக்கிறேன், எல்லாமே நான் வந்து உனக்கு ஏற்பாடு பண்ணிக்கிறேன், பொண்ணெல்லாம் நான் எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டேன்னு அருள்வாக்கு சொல்றாங்க. வெளியில போய் அதர்வண பத்திரகாளி கோயில்ல வந்து சிலதெல்லாம் பண்ண சொன்னாங்க. நாங்கள் எல்லாம் பண்ணி வீட்டுல கொண்டு வந்து அதே அதே டேட்டு இருபத்தி ரெண்டாவது வருஷம் ஜூலை ஆறாம் தேதி பையனுக்கு கல்யாணமே முடிஞ்சாச்சு. அதே டேட்டு. ஏன்னா அம்மா அந்த சொன்ன டேட்டு அதே நேரம். அப்ப கூட என்னன்னு கேட்டேன்னா அன்னைக்கு நாள் சரி நல்லா இருக்கா இது இல்லையா, இது இவ்வளவு இவ்வளவு நேரம் தானே நல்ல நேரம் இருக்கானா. அம்மா முடிவு பண்ண தேதி எப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த டேட்டுக்கு நமக்கு அருள்வா அருள்வாக்கு சொல்லி அந்த டேட்டை வந்து அவ ஏற்கனவே ஃபிக்ஸ் பண்ணி அதே நாள் அதே நாள்ல அடுத்த வருஷம் அதே நாள்ல அவனுக்கு கல்யாணம் முடிஞ்சாச்சு. கல்யாணம் முடிஞ்சு ஆஹ் ஜூலை ஆறாம் தேதி கல்யாணம். ஆஹ் ஜூலை போக ஆகஸ்ட் செப்டம்பர் மாசம் ஆஹ் ஒரு ஒரு செப்டம்பர் மாசம் நாங்க வந்து இந்த வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுவோம் இல்லையா, அப்போ கல்யாணமாகி வந்தா அந்த சுமங்கலி எல்லாம் வச்சு சுமங்கலி பிரார்த்தனை அது பண்ணலாம்னு சொல்லிட்டு இருக்கும்போது எங்க மருமகள் வந்து இல்ல அவளுக்கு வந்து இந்த டைம் இருக்கு, அதனால நம்ம பார்த்துன்னு பண்ணலாம் அப்படின்னா. ஆனா அவளுக்கு அந்த செப்டம்பர் மாசம் அவளுக்கு அந்த பீரியட்ஸ் அன்னைக்கு வரவே வரவே இல்லை. அப்போ அந்த மாதிரி வரவே இல்லையே, நம்ம இப்போ இன்னொரு டூ டேஸ் தான் ஆக்சுவலி வர்றதை விட டூ டேஸ் தான் தள்ளி இருக்கு. அப்போ இன்னைக்கு வரலையே வரலையே சரி நம்ம ஒன்று பண்ணுவோம், நம்ம வந்து அம்மாட்ட அருள்வாக்கு இது பண்ணிடுவோம் சொல்லி நாங்க ஆக்சுவலா அம்மாக்கு அருள்வாக்கு அன்னைக்கு கட்டலை. நம்ம அங்க வந்து ஆலயத்துக்கு வந்து அங்கதான் வந்து நம்ம உடனே அருள்வாக்கு சொல்லி, அப்பெல்லாம் அந்த அருள்வாக்கு கட்டலை நிறைய பேருக்கு அம்மா மந்திரிப்பு கொடுப்பாங்க, இல்லாட்டா அந்த அருள்வாக்கு கொடுப்பாங்களா. அதுல அறுபத்தி ரெண்டாவது டோக்கன் நமக்கு இந்த இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு சொல்றேன், இருபத்தி ரெண்டு ஜூலை மாசம் அந்த சாரி செப்டம்பர் மாசம் சொல்றேன். அங்க வந்து அருள்வாக்கு கட்டிட்டு நம்ம வந்து போய் அந்த அருள்வாக்கு கிடைப்பாங்களா, அறுபத்தி ரெண்டாவது டோக்கனு எல்லாரும் முன்னா போறாங்க. அம்மா ஐம்பத்தி எட்டு வரைக்கும் மந்திரிப்பு கொடுக்குறாங்க. கொடுத்து ஐம்பத்தி எட்டுல இருந்து அம்மா அந்த மந்திரிப்பு முடிச்சு உள்ள போயிட்டாங்க. அப்ப அப்ப வந்து அந்த அதுல இருந்து அருள்வாக்கு ஆரம்பிக்கிறது. அப்ப அருள்வாக்கு ஆரம்பிச்சோடனே எங்க பையனும் மருமகளும் ஆஹ் உள்ள அருள்வாக்குக்காக போறாங்க. அருள்வாக்குக்கு போனா அம்மா உள்ள போய் கால் எடுத்து வச்சு நின்னோடனே சொல்றாங்க, குழந்தை நல்லா இருக்கு அப்படிங்கிறாங்க. குழந்தை நல்லா இருக்குன்னு சொன்னோன்னே அதுவும் சொல்லிட்டு என்ன பண்றாங்க, நீ வெளியில போகும்போது மூணு மூட்டை சர்க்கரைக்கு கட்டிட்டு போ அப்படின்னு சொல்றாங்க. இப்போ வெளியில வந்தோடனே ஆஹ் பையன் சொல்றான், அம்மா அம்மா வந்து குழந்தை நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அப்ப பாத்தியாடா குழந்தை இதை உண்டாகி போயிருக்கு. அப்ப டாக் நம்ம டாக்டரே பார்க்கவே இல்லை. ஆக்சுவலா ஒரு ரெண்டு மூணு நாள் தான் இந்த பீரியட்ஸ் வந்து தள்ளி இருக்கு. அம்மா வந்து அந்த மாதிரி சொன்ன உடனே அந்த வெளியில போனோன்னு கட்டுன்னு சொன்னா நம்ம வந்து வெளியில வந்து சர்க்கரை கட்டியாச்சு. சர்க்கரைக்கு மூணு மூட்டை கட்ட சொன்னாங்க, கட்டிட்டு வந்தாச்சு. அந்த பையன் வந்து அடுத்த டுவெண்ட்டி த்ரீ வந்து மே மாசம் மூணாம் தேதி பண்ணாங்க. அம்மா வந்து ஞான தீபம் ஏத்துற அன்னைக்கு, அந்த பௌர்ணமி அன்னைக்கு அம்மா ஏத்துறாங்க. இவன் வந்து அந்த ஜூன் மா மே மாசம் பிறக்கிறான். ஜூன் மாசம் வந்து அம்மா மூணாம் தேதி பௌர்ணமிக்கு ஏத்துறாங்க. அவனை வந்து நான் சீக்கிரமே ஜூலை மாசமே வந்து கூட்டின்னு வந்து நேரா அவன் வரும்போதே வந்து நான் ஆலயத்துக்கு கூட்டின்னு வந்துட்டேன். ஜூலை மாசமே அவனை வந்து மூணாம் மாசம் சொல்லி கூட்டின்னு வந்துட்டேன். அப்போ கூட்டின்னு வந்தோடனே அன்னைக்கெல்லாம் முடிஞ்சு ஒரு ஒரு நாலு நாள் கழிச்சு அம்மாட்ட போய் அருள்வாக்குல போய் அந்த பையனுக்கு அம்மா நீங்க தாம்மா பேர் வைக்கணும் அப்படின்னு சொன்னோன்னா அம்மா அருள்வாக்குக்குள்ள ஜூலை இருபத்தி மூணு அந்த ஜூ ஜூலை மாசம் இருபத்தி மூணாவது வருஷம் அந்த இதுல வந்து அம்மா வந்து அவனுக்கு சக்தி ராமநாதன், தாத்தா பேரையும் சேர்த்து சக்தின்னு வை அப்படின்னாங்க. தாத்தா பேர் என்னன்னு ராமநாதன் சொன்னான். அப்போ சக்தி ராமநாதன் பேர் வைன்னு சொல்லி அம்மா சக்தி ராமநாதன் பேர் வச்சு அந்த பையன் இப்போ அந்த அந்த குழந்தைக்கும் அம்மா வந்து நாம தான் வந்து அம்மா இருக்காங்களா, இப்ப அம்மா நம்மளை விட்டுட்டு போனாங்களோ அப்படிங்கிறதெல்லாம் இது பண்றாங்கன்னா, அம்மா எங்கேயுமே விட்டுட்டு போகல, நம்மளை விட்டுட்டு அம்மாவும் போகல. அம்மா எல்லா கடமைகளையும் அவ வந்து செஞ்சு கொடுத்துட்டு தான் இருக்கா. இன்னைக்கும் இன்னைக்கும் நம்ம கூப்பிட்ட குரலுக்கு அம்மா என்னன்னு கேட்டு வந்துன்னு தான் இருக்கா. எல்லாத்தையும் செய்யறா, இன்னமும் செய்வா, இப்பவும் செய்வா, எப்பவுமே அம்மா நம்மளுக்கு வந்து எல்லாத்தையும் செய்துன்னு தான் இருக்கா பாருங்க. அதனால நம்ம எங்கேயுமே அலைய வேண்டாம், அம்மா ஒருத்தியே போறோம், அம்மா ஒருத்தியே போறா. அவ கண்டிப்பா அவ நம்ம கூப்பிட்டு கூப்பிட்ட குரலுக்கு ஏன்னு ஓடி வருவா. ஒன்னொன்னும் இந்த பையனுக்கு கல்யாணத்துக்கு நான் சொன்னேன்ல, கல்யாணத்துக்கு கேட்கிற போது கூட அம்மாட்ட அவங்கள வந்து இந்த கல்யாணம் ஒரு சடனா ஒரு பொண்ணு இது பண்ணி அப்புறம் அம்மாட்ட போய் கேட்டு, அம்மா அவங்களையும் தெரியும் அவங்க குடும்பத்தையும் தெரியும், குடு குடு அப்படின்னு சொன்னாங்க. நம்ம வந்து பையன் பொண்ணை எடுக்க தான் போறோம், அம்மா நான் சொன்ன வார்த்தை அவங்களையும் வந்து நம்ம முதல்ல அவங்க வந்து நம்ம பொண்ணு பார்க்க போறோம்னா போன அன்னைக்கே அவங்க எல்லாம் இது பண்ணி இந்த வெத்தலை பாக்கு மாத்திக்கிற மாதிரி அன்னைக்கே சொன்னோம். அப்புறம் அம்மாட்ட கூட்டின்னு வந்து அவங்களையும் பாத பூஜை பண்ண வச்சு அப்புறம் அம்மா அவங்களையும் கூட்டின்னு வந்து எல்லாம் காமிச்சோம். அந்த பொண்ணும் வந்து இன்னைக்கும் நல்லா அம்மா மேல ஒரு ஃபெய்த். அந்த பொண்ணு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமே அந்த ஆஹ் நம்ம அம்மா நம்ம கூடயே இருந்த அன்னி முதலுக்கு நிறைய அருள்வாக்கு பாத பூஜையில அந்த பொண்ணுக்கும் அம்மா வந்து நல்லா இது பண்ணியிருக்காங்க. அந்த பொண்ணும் நல்லா அம்மாவோட வழிபாட்டுல நல்லா இதெல்லாம் பண்றாங்க. எல்லாருமே எல்லாருமே நல்லா இருக்கும். பேரன் எல்லாருமே பேத்தின்னு எல்லா சகல சௌபாகியங்களும் அம்மா கொடுத்து இன்னி வரைக்கும் அவ மடியில வச்சுதான் நம்மளை காப்பாத்துறா. எல்லாருக்கும் மடியில வச்சு காப்பாத்தவும் நமக்கு கொஞ்சம் சோதனைகள் வரும். ஆனா அதை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டாம். அம்மா கிட்ட இருக்கிற போது நம்ம வந்து சோதனை பத்தி கவலைப்பட வேண்டாம். ஏன்னா அது கொடுக்குறவளும் அவள் தான், எடுக்கிறவளும் அவள் தான். அதனால அதை பத்தி நம்ம எதுவுமே கவலைப்பட வேண்டாம். அதனால எல்லாமே நீங்க அம்மாவை ஒத்தி மட்டும் பிடிச்சா போதும், வேற எங்கேயுமே போக வேண்டாம். அதான் என்னோட இது. எனக்கு இன்னும் கூட என்னெல்லாமோ அனுபவங்கள்லாம் இருக்கு. ஆனா இப்ப நம்ம இந்த பேசுற நேரத்துல நமக்கு வந்து அதெல்லாம் எனக்கு போர்வையா வரமாட்டேங்கிறது. அதனால அஹ் நீங்க எல்லாருமே அம்மாவுடைய திருவடிய நம்ம பிடிச்சி அது பண்ணா, அம்மாவோட ஆலயத்துல வந்து நாங்க பாடுறவங்கன்னு சொன்னாங்க இல்லையா, அம்மாவோட ஆலயத்துல வந்து பாடுறதுக்கான நிறைய வாய்ப்பெல்லாம் அம்மா கொடுத்துருக்காங்க. அதுல அம்மா நிறைய கூப்பிட்டு பேசவும் செஞ்சிருக்காங்க. நிறைய நல்லா பாடுறீங்கன்னு சொல்லிருக்காங்க. இவரை வந்து அம்மா நிறைய பாராட்டி அந்த ஐயா வந்து நல்லா வாசிப்பாரு, நல்லா எல்லா இதுவும் வாசிப்பாரு அப்படின்லாம் கூட நம்ம பெரியம்மா அவங்க கிட்ட சொல்லியிருக்காங்க. அஹ் ஸ்ரீதேவி சக்தி கிட்ட அவங்க கிட்ட எல்லாம் சொல்லி அவங்கெல்லாம் நம்ம இதுல எல்லாம் கூட போட்டு நல்லா அம்மா நிறைய சொல்லியிருக்காங்க நம்மளுக்கு. நம்ம அம்மா வந்து நம்மளை பார்க்கலையே அப்படிலாம் இல்லை, அம்மா நம்மளை ஒரு ட்ரிப் பார்த்தாலும் அவங்க அப்படியே இது பண்ணின்னு நம்மளை அம்மாவுடைய மனசுல நம்ம என்னைக்கும் இடம் பிடிக்கணும். இதை விட்டு வெளியில போயிடக்கூடாது, அம்மா தள்ளிடக்கூடாது. அதுதான் தரம் நின்றுடி தள்ளாய் போற்றிவோம் சொல்லணும். அதனால நான் எப்பவுமே அம்மாட்ட அதான் சொல்லுவேன், நம்மளை தள்ளி விட்டுறாதம்மா, நீயும் தள்ளி விட்டுறாத, நாங்களும் தள்ளி போயிடக்கூடாது, ரெண்டுமே நடக்கக்கூடாது. உங்களுடையே இருந்திருந்தா ஏதோ பிறந்ததுக்கு இந்த ஜென்மத்தை ஈடு கட்டி நம்ம எப்படியாவது அவளோட போய் சேர்ந்துடணுங்கிற ஒரு இதுதான். நம்ம அம்மா என்ன எத்தனை நாள் நம்மளுக்கு எத்தனை வருஷங்களோ அவ என்ன கொடுத்துருக்காளோ அந்த வரைக்கும் நம்ம இருந்து அம்மாவோடையே இருந்து அம்மாவோடையே வாழ்ந்து அம்மாவோட நினைவிலேயே ஆஹ் நாவடங்கி விழிகள் ஏறி நாற்புறமும் மக்கள் சொல்ல தேவினின் மருவூர் எண்ணம் திரையாமல் தாயை காக்கன்னு சொல்ற மாதிரி அந்த நேரத்துல கூட அவளை மறக்காம நாம வந்து அவளோடையே இருந்து அவளோடையே இருக்கணும், ஐக்கியமாகணும். அதுதான் என்னோட ஒரு விருப்பமும் ஆசையும். அதையும் அவ நிறைவேற்றி இத்தனை பண்ணவோ அதை விட்டுடுவாளா? நம்மளை விட மாட்டா, கண்டிப்பா பார்த்துக்கோ.
அம்மாவை நினை மனமே, Melmaruvathur அம்மாவை நினை மனமே.
Please like, share, and subscribe to the BangaruAmma Global YouTube channel for more inspiring and uplifting videos like this one.